வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, செல்ல குழந்தைகளே. ரொம்ப நாளாச்சுல உங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்லி. சரி வாங்க, இன்றைக்கி ஒரு உங்களுக்கு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். சரி, நீங்கள்லாம் பொய் சொல்லுவீங்களா? பொய் சொல்லாமல் சொல்லுங்கள். பொய் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்க தானே. பரவாயில்ல பரவாயில்ல, இனிமேல் சொல்லாதீங்க. ஏன்னா பொய் சொன்னதுனால தன்னுடைய ஸ்கூல் லைஃபே அந்த பையனுக்கு போச்சு. அப்படி என்னாச்சு? சரி வாங்க கதைக்குள்ளே போவோம். பணகுடிங்கிற ஊரில் ராஜேஷ்னு ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் 8வது படிச்சுட்டு இருந்தான் ஸ்கூலில். அதில் என்ன விசேஷம்னு கேட்குறீங்களா? அவன் பேர் என்ன தெரியுமா ஸ்கூலில்? கப்சா, உடான்ஸு, பொய் சொல்கிறவன் அப்படின்ட்டு அவனுக்கு பட்ட பேர் பூரா அப்படி. ஏன்னா அவன் எதை எடுத்தாலும் எதையாவது ஒன்று பொய் சொல்லிடுவான். அதை ஒரு பெரிய பெரிய ஜாலியாக நினச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் அவன் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பான். அதனால் அவனை யாருமே நம்ப மாட்டாங்க. இவன் உண்மையை சொன்னால் கூட போடா நீ எப்பவும் போல் பொய் தான் சொல்லுவ அப்படின்னு சொல்லி அவனை வந்து எல்லோரும் கேலி பண்ணுவாங்க. அவங்க அப்பா அம்மா கூட அவனை நம்ப மாட்டாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இப்படி இருக்கப்போ ஒரு நாளைக்கு அந்த கிளாஸ் நடந்துகிட்ருக்கும். அப்போது அங்கேருந்து 10வதுலேருந்து ஒரு பையன் வந்து, சார் ஹெட்மாஸ்டர் வந்து கப்சாவை கூப்பிட்டு வர சொன்னார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பா கப்சா, சரி போய் நீ ஏதாவது ஹெச்எம்டி ஏதாவது ரீல் விடு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைப்பாங்க. அங்கே ஹெட்மாஸ்டர் உட்காந்துருப்பார். இவன் போன உடனே அப்படியே குனிஞ்சு நிற்பான், பயந்து குனிஞ்சு நிற்கிற மாதிரி நிற்பான். உடனே ஹெட்மாஸ்டர் கேட்பார், என்னடா இன்றைக்கி என்ன ரீல் விட போகிற? எவ்வளோ நாளாச்சு இன்னும் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டலை, ஃபீஸ் கட்டலைன்னா உன்னை நான் இனிமேல் ஸ்கூல்லே சேர்க்க மாட்டேன், இன்னையோட கடைசி உனக்கு, இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைன்னா நாளையிலேருந்து உனக்கு டிசி கொடுத்துருவேன் அப்படின்னு மிரட்டு சுத்துவார் சொல்லுவார். அதை கேட்ட உடனே சார் அப்படின்னு இவன் ஆரம்பிப்பானா. உடனே அவர் என்ன சொல்கிற, உங்கள் அப்பா பணத்தை எடுத்து வச்சார், நீ அவசரமாக ஸ்கூலுக்கு கிளம்புற நேரத்தில் மறந்துட்டு வந்த அப்படின்னு பொய் சொல்ல போறியா அப்படிம்பாரு. அதெல்லாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லுவானா. சரி, நாளைக்கு ஒரு நாள் தான் உனக்கு லாஸ்ட்டு சான்ஸு, நாளைக்கு நீ தரலைன்னா நீ ஸ்கூலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சத்தம் போட்டுருவார். இவனும் நேராக வீட்டுக்கு வந்து, ராஜேஷ் வீட்டுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்பாட்ட, அப்பா ஹெச்எம் சத்தம் போட்டாருப்பா, நாளைக்கு ஃபீஸ் கட்டலைன்னா வந்து என்னை ஸ்கூலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லுவார். சொன்னான். அவங்க அப்பா என்ன சொன்னார், டேய் எனக்கு தெரியாதடா, நீ வழக்கம் போல் ரீல் விட்ற, உன் வார்த்தையெல்லாம் நான் நம்ப முடியுமா, நீ எதுக்கு எடுத்தாலும் பொய் தானே சொல்லுவ, இப்போ கூட பொய் தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, இல்லைப்பா நான் மட்டும் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னா ஃபீஸ்லாம் போக முடியாதுப்பா அப்படின்னு சொன்ன உடனே இல்லைடா, நான் உன்னை நம்ப தயாராக இல்லை, நீ நாளை ஹெச்எம்கிட்ட போய் எழுதி வாங்கிட்டு வா, ஃபீஸ் கட்டணும், இவ்வளோ கட்டணும் அப்படின்னு, அப்போ தான் நான் உன்னை நம்புவேன் அப்படின்னு சொன்ன உடனே இவன் திருப்பி நான் அடுத்த நாள் ஸ்கூல் போவான். ஹெச்எம்கிட்ட போயிட்டு, சார் என்னை மன்னிச்சிருங்க சார், எங்கள் அப்பா வந்து என்னை நம்ப மாட்டேங்கிறாரு. உன்னை யாரை நம்புவா, நீ இப்போ சொல்கிற பொய்க்கு யாருமே உன்னை நம்ப மாட்டாங்க. சரி ஃபீஸ் எங்கே அப்படின்ன உடனே, இல்லை சார் உங்களை ஒரு லெட்டர் எழுதி தர சொல்கிறாங்க, அப்போ தான் எங்கள் அப்பா நம்புவேன்னு சொல்கிறாரு அப்படின்ன உடனே அவர் சத்தம் போட்டுக்கிட்டே ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருவார், ஃபீஸ் கட்ட வேண்டும் இவ்வளோ ரூபாய் அப்படின்னு. உடனே அவன் என்ன பண்ணுவான், எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பாட்ட காமிப்பான். அப்போ கூட அவங்க அப்பா என்ன சொல்லுவார், டேய் இது உண்மையிலே ஹெட்மாஸ்டர் கையில் தானா, இல்லை இது எதுவும் பொய் சொல்லியிருக்கியா, யாரையும் சொன்னாங்க யாரையும் எழுதி தர சொன்னியா அப்படின்னு. இல்லைப்பா சத்தியமாக இது ஹெச்எம் கையில் தான்ப்பா, எப்படியா எனக்கு ஃபீஸ் கட்டுங்கப்பா அப்படின்னு கெஞ்சுவான். உடனே அவங்க அப்பா என்ன சொல்லுவார், சரி நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போய் நம்ம ரெண்டு பேரும் ஃபீஸ் கட்டிடுவோம் அப்படின்னோடனே அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் அங்கேருந்து ஒருத்தர் வருவார். வந்து நம்ம ராஜேஷ் வீட்டில் வந்து பெல் அடிப்பார். பெல் அடித்த உடனே என்ன வேணும் அங்கிள் அப்படின்னு அந்த பையன் வந்து கேட்பான். இல்லை உங்கள் அப்பா வீட்டில் இருக்காங்களா அப்படின்னோடனே இவன் வழக்கம் போல் பொய் சொல்லிவிட்டு, இல்லை இல்லை எங்கள் அப்பா வெளியே போயிருக்காரு அப்படின்னு சும்மா பொய் சொல்லிடுவான். உடனே அந்த ஆளும் போயிடுவார். அப்புறம் பார்த்திங்கன்னா இவனோட அப்பா வந்து, வாடா நம்ம போவோம், சைக்கிள் ஏறு, ஸ்கூலுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டணும்ல அப்படின்ன உடனே சைக்கிளை ஏற்றி அந்த வீட்டுக்கு வந்தார்ல, அவர் வீட்டுக்கு போய் நின்று பாக்ஸில் பெல் அடித்த உடனே அந்த ஆள் வருவார். என்னப்பா உன் வீட்டுக்கு வந்து பணம் கொடுக்கக்கா வந்தேன், உன் பையன் வந்து நீ வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டானே, இப்போ வந்து நீ பணம் கேட்குற, ஏன் எது உண்மை அப்படின்ன உடனே அப்போ தான் அவருக்கு தன்னோட பையன் திருப்பியும் பொய் சொல்லி அவரை அனுப்பியிருக்கான். இவர் கஷ்டப்பட்டு பணம் ஏற்பாடு பண்ணி ஃபீஸ் கட்டுறக்க பண்ணி வச்சதை இவன் என்ன பண்ணான், வழக்கம் போல் அவன் பொய்யை சொல்லி அவருக்கு பணம் கிடைக்காம பண்ணிட்டான். அதனால் இவனுக்கு என்னாச்சு, பணம் கிடைக்கலை. அதனால் பணம் கிடைக்காதனால அவன் ஸ்கூலுக்கும் போக முடியல, அவனோட படிப்பும் வீணாக போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருந்தனால ஒரு நாள் அது நம்ம உண்மை சொன்னால் கூட நம்ம எடுபடாது. அதனால் யாரும் பொய் சொல்லக்கூடாது, எப்போவுமே உண்மையை தான் சொல்லணும். எப்படி இருக்குது இந்த கதை? பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி செலக்ட் ஆல் பண்ணணும். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். கிட்டத்தட்ட 1800 வீடியோஸ் இருக்குது. அதுலேயும் இப்போல்லாம் புதுசாக கோயில் தல வரலாறு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கேன். அதில் நிறைய கோயில் பற்றி விவரங்கள்லாம் இருக்குது. நீங்களும் பாருங்கள், பார்த்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு BalageethamTamilஇன் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் முத்து. நன்றி, வணக்கம், பாய்.